Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போற கதையோட பெயர் குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய், அத்தியாயம் 16. கீதா அன்று காலையிலேயே வந்துவிட்டாள். வந்தவள் வீட்டின் அழைப்பு மணியை விடாமல் அடித்தாள். ஹரீஷ் பிருத்வியின் அறையில் தான் இருந்தான். தூக்கம் கலைந்த பிருத்வி யார் என்று பார்க்க வெளியே வந்து கதவின் ஹோல் வழியாக பார்த்தாள். கீதா நின்று இருப்பதை பார்த்தவள் கதவை திறந்தாள். பிருத்வி வாங்க, பிருத்வி வாங்க கீதா, முன்னாடியே சொல்லியிருந்தா ராமு உங்ககிட்ட சொல்லி கூப்பிட்டு வர சொல்லியிருப்போம் இல்லையா? வீட்டில் எல்லாரும் நலமா என்று கேட்க கீதாவோ அவள் கேட்பதை பொருட்படுத்தாமல், அத்தா எங்க, மேல அவர் ரூம்ல இருக்காரா? பிருத்வியோ முகத்தை சுளித்தாள். என்ன இவள் ஒரு கல்யாணமான ஆணை பற்றி அவன் மனைவியிடமே அதிகாலையில் எங்கே இருக்கிறார் என கேட்கிறாள், என்ன பெண் இவள் என்று நினைத்தாள். கீதா, என்ன கேட்கிறல்ல, அத்தா எங்க என்று கத்தினாள். பிருத்விகா எதுவும் பேசாமல் அவளுடைய அறையை நோக்கி கை காட்டினாள். பிருத்விகா சொன்னவுடன் நேராக அந்த அறைக்குள் சென்றாள். பிருத்வி அவளை தடுக்கும் முன் அவள் அந்த அறையினுள் நுழைந்து விட்டாள். அங்கே ஹரிஷ் நைட் பேண்ட் மட்டும் அணிந்து வெற்று மார்புடன் உறங்கிக் கொண்டு இருந்தான். நல்ல வேளை ஏசி ஓடிக்கொண்டிருந்ததால் மெல்லிய போர்வை ஒன்றையும் மார்பு வரை போர்த்தி இருந்தான். கீதா ஹரிஷை அத்தான் அத்தான் என்று எழுப்ப ஹரிஷ் தூக்கம் கலைந்து எழுந்தவன் கீதாவை பார்த்து பதறி அடித்துக் கொண்டு எழுந்தான். என்ன கீதா, எப்போ வந்த? கேள்வி என்னமோ கீதாவிடம் தான் கேட்டாள். ஆனால் பார்வை பிருத்வியை குற்றம் சாட்டியது. கீதா, இப்போதான் அத்தான் வந்தேன், வந்ததும் உங்களை தான் பார்க்க வந்தேன் என்றால் ஒன்றுமே தெரியாத மாதிரி. உண்மையில் கீதாவுக்கு ஹரிஷ்கும் பிருத்வியும் சேர்ந்து வாழ்கிறார்களா இல்லையா என்ற சந்தேகம். இப்பொழுது ஹரிஷின் நிலை அவள் சந்தேகத்தை உறுதி செய்தது. ஹரிஷ், சரி கீதா, நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா என அவளை அனுப்பி வைத்து விட்டு பிருத்வியிடம் திரும்பி, அறிவு இருக்காடி உனக்கு, எதுக்கு அவளை ரூம்குள்ள வரவிட்டு? இல்லங்க, அவங்கள தடுப்பதுக்குள்ள வந்துட்டாங்க. எதுக்கு எடுத்தாலும் காரணம் சொல்லாத, போ போய் அவளை பாரு என்று திட்டி அனுப்பினான். என்னவோ இந்த திட்டு அவளுக்கு வலிக்கவில்லை, மாறாக இனித்தது. அதன் காரணமாய் முகமும் மலர்ந்திருந்தது. அதே மகிழ்ச்சியுடன் குளித்துவிட்டு வெளியில் சென்றாள். ஹரிஷும் ஜாகிங் கிளம்பினாள். கீதா ஒரு ஒரு விஷயத்தையும் நோட் செய்து கொண்டே இருந்தாள். ஹரிஷ் ஜாகிங் முடித்து வந்தவன் மேலே அவன் அறைக்கு செல்ல பிரீத்தி கிச்சனில் இருந்தாள். கீதா இவர்களை பார்ப்பதை இருவரும் உணரவில்லை. ஆனால் கீதா உன்னிப்பாக கவனித்தாள். ஹரிஷ் நேற்று இரவு கீழே இருந்த அறையில் இருந்து இருக்கிறான். பிருத்வியும் கூட அங்கேதான் இருந்திருக்கிறாள். ஆனால் ஹரிஷ் மற்ற தேவைகளுக்கு மட்டுமே உள்ள அறைக்கு செல்கிறான். அப்படி என்றால் கீழே உள்ள அறையில் அவனின் ஒரே தேவை பிருத்விகா மட்டும்தான். வேறு எதற்காகவும் அவன் பிருத்விகாவை தேடவில்லை. அப்படி என்றால் ஹரிஷ் இன்னும் பிருத்விகாவை மன்னிக்கவில்லை. சரிதான், தான் வந்த வேலை சீக்கிரமாக முடிந்துவிடும் போல இருக்கு என்று நினைத்து கொண்டாள். ஹரிஷ் கீதாவுக்கு கீழே உள்ள அறையைத்தான் கொடுத்திருந்தான். அவன் என்னமோ பிருத்விகா மேலே இல்லாத காரணத்தால் வேறு ஒரு பெண்ணை மேலே உள்ள அறைகளில் தங்க வைப்பது நாகரிகம் அல்ல என்று நினைத்தான். காலை உணவு உண்ணும் வேளையில் ஹரிஷும் கீதாவும் சாப்பிட அமர்ந்தனர். ஹரிஷ், அப்புறம் கீதா, என்ன வேலையா பெங்களூர் வந்திருக்க? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்க தானே என்று கேட்க, அத்தா மறந்துட்டீங்களா? எனக்கு உங்க கம்பெனியில பிசினஸ் அனலிஸ்ட் போஸ்டுக்கு அப்பாயிண்ட் பண்றதா சொன்னீங்களே, அதான் உங்க கூட இருந்து உங்க கூடவே வேலை செய்யலாம்னு வந்துட்டேன் என்றாள் கொஞ்சல் மொழியில். பிருத்விகாவுக்குத்தான் உள்ளே எரிந்தது. அப்படியே சூடான சாம்பாரை எடுத்து அவள் தலையில் ஊற்றிவிடலாமா என்று கூட நினைத்தாள். எதுக்கு இப்போ இவ என் புருஷன் கிட்ட இந்த வழி வழியரா, இருவரும் மண்டை மண்டை ஆற்றார் இவரும் என்று பொறுமை கொண்டே இருந்தாள். ஹரிஷ், சரி கீதா, நீ போய் நான் சொல்ற பிரான்ச்ல பிரியங்கா சௌத்ரின்னு ஒரு பொண்ணு இருப்பாங்க, அவங்க கிட்ட பேசு, மத்ததெல்லாம் அவங்க பாத்துப்பாங்க என்று கூறினான். பிருத்விகாவுக்கு மிகவும் சந்தோஷம். பிரியங்கா இவள ஒரு வழி பண்ணிருவா என்று நினைத்து கொண்டாள். கீதாவோ, அத்தான் என்ன இது, எனக்கு நீங்க இருக்க பிரான்ச்ல போட சொன்னா யாரோ பிரியங்கா கிட்ட போக சொல்றீங்களே, this is not fair அத்தான் என்றாள். இல்ல கீதா, பிரியங்கா கிட்ட தான் உன்னால நிறைய வேலை கத்துக்க முடியும். அவ தான் அந்த கிளையோட ஜெனரல் மேனேஜர். அது மட்டும் இல்லாம டெக்னிக்கல் டீமுக்கும் ப்ராஜெக்ட் மேனேஜர் கூட. எனக்கு என்ன தகுதிகள் இருக்கோ அதே அளவு அவளுக்கும் இருக்கு. அதனால நீ அவகிட்ட தான் வேலை செய்யணும். கீதா வேண்டா வெறுப்பாக சரி என்று சென்று விட்டாள். அடுத்த நாள் முதல் கீதா ஆபீஸ் செல்வது என்று முடிவானது. அன்று கீதா வீட்டில் இல்லாமல் வெளியே எங்கோ சென்று விட்டாள். பிருத்விகா வழக்கம் போல இன்டீரியர் டெக்கரேஷன் பத்தி இன்டர்நெட்டில் படிக்க ஆரம்பித்தாள். அதில் ஒரு வெப்சைட்டில் 1 இயர் இன்டீரியர் டெக்கரேஷன் கோர்ஸ் உடன் பகுதி நேர வேலையும் பார்க்கும்படி ஒரு விளம்பரம் பார்த்து அந்த நிறுவனத்திற்கு போன் பண்ணி பேசினாள். அதில் அவர்கள் காலை முதல் மதியம் வரை நெட்டிலேயே பாடம் சொல்லி தரப்படும். அதற்கு உண்டான கோப்புகள் அவர்களுடைய மெயிலுக்கு அனுப்பி வைக்கப்படும். சந்தேகங்கள் இருப்பின் அதை போன் மூலமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாரத்தில் 4 நாட்கள் வகுப்புகள் உண்டு. 3 மணிக்கு மேல் 7 மணி வரை அவர்களுடைய சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி வீட்டிலிருந்தபடியே வேலை செய்ய வேண்டும். ஆனால் அவர்களுடைய சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுவதற்கு முன்பணமாக 10,000 கட்ட வேண்டும். 6 மாதம் முடியும் தருவாயில் அந்த பணம் திருப்பி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த நிறுவனத்திற்கு செய்யும் வேலைகளுக்கு உண்டான பணமும் அவர்களுக்கு கொடுக்கப்படும். இதெல்லாம் லீகல் அக்ரிமெண்டில் முன்னாடியே பதிவு செய்து இரு தரப்பினரும் கையொப்பமிட வேண்டும் என்று சொன்னார்கள்.
பிருத்விகாவுக்கு இதில் சேர விருப்பம். ஆனால் 10,000 பணம் எங்கே போவது? ஹரீஷிடம் எப்படி சொல்வது? அதை விட இந்த நிறுவனத்தை பற்றி எப்படி தெரிந்து கொள்வது என்று பல கேள்விகள். இந்த கேள்விகள் மனதில் வந்தவுடன் பிரித்விகாவுக்கு முதலில் ஞாபகம் வந்தது பிரியங்கா தான். அதனால் பிரியங்காவுக்கு போன் பண்ணி கேட்கலாம் என்று எண்ணி பிரியங்காவுக்கு அழைத்தாள். 2 ரிங் முடிந்ததும் போனை எடுத்து ஹலோ என்றாள். அவள் குரலை கேட்டதும் பிரித்விகா, ஹலோ அக்கா, நான் பிரித்விகா பேசுறேன், வேலையா இருக்கீங்களா? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமே என்றாள். இல்ல பிரீத்தி, சொல்லு என்று அவள் கூறியதும் அது வந்து என்று ஆரம்பித்து அந்த கோர்ஸ் பத்தி சொல்லிவிட்டு அந்த நிறுவனம் நம்பத்தகுந்ததா இல்லையா என்றெல்லாம் கேட்டாள். பிரியங்காவின் மனமோ ஹரீஷிடம் கேட்காமல் தன்னிடம் கேட்கிறாளே, அது மட்டும் இல்லாம ஒரு 10,000 ரூபாவுக்கு மல்டி மில்லியனரோட மனைவி இவ்வளோ யோசிக்கிறா. ஹரீஷ் நினைத்திருந்தால் அது மாதிரி 10 நிறுவனத்தையே விலைக்கு வாங்கி தர முடியும். தான் நினைத்தது போல் இவர்களோட வாழ்க்கை இன்னும் நேராகவில்லை, ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டே, சரி பிரீத்தி, எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடு, நான் விசாரிச்சு சொல்றேன், வேற ஏதாவது வேணுமா என்று கேட்டாள். இல்ல அக்கா, நன்றி, நான் அப்புறம் உங்ககிட்ட பேசுறேன் என்று கூறி போனை வைத்து விட்டாள். ஒரு வழியாக அந்த நாள் அப்படியே செல்ல இரவு கீதாவும் பிருத்வியும் சாப்பிட்டு முடித்து ஹாலில் அமர்ந்து இருந்தனர். ஹரிஷ் இன்னும் வரவில்லை. பிருத்விகா கீதாவை பார்த்து, நீங்க வேண்டுமானா போய் தூங்குங்க, அவர் வர லேட் ஆகும் போல் தெரியுது என்றாள். எனக்கு தூங்க தெரியும், உன் வேலைய பாரு, எனக்கு அத்தான் கிட்ட பேசணும் என்றாள் கீதா அலட்சியமாக. பிருத்விகாவோ, பாவம் இவளுக்கு ஹரிஷுடன் திருமணம் நடக்காத ஏக்கம்தான் இப்படி கோபமாக வெளிவருது என்று எண்ணிக்கொண்டாள். பிருத்விகா எந்த சூழ்நிலையிலும் கீதாவுக்கு அவள் அப்பா செய்த சதியில் கூட்டு இருக்கும் என்று எண்ணவே இல்லை. இங்கு நடந்த பிரச்சனை முடிந்து சென்றதுமே சுந்தர் போகும் வழியிலேயே இருந்து விட்டான். அதனால் கீதாவுக்கு இதில் பங்கு இருக்காது என்றே எண்ணினாள். அது மட்டும் இல்லாமல் சுந்தர் உயிரோடு இல்லாத இந்த நேரத்தில் யாரோ போட்டோ அனுப்பி இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு முழு உண்மையும் தெரிந்திருக்க வாய்ப்பு உண்டு என்றுதான் அர்த்தம். அதனால்தான் அந்த போட்டோ அனுப்பியது யார் என்று முதலில் யோசிக்க தொடங்கினாள். ஆனால் அந்த யோசனை வெற்றி பெறாமல் பாதியிலேயே நிற்கிறது. அவளுக்கு கீதாவின் மேல் ஒருவித பரிதாபம்தான். இதில் யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்னவென்றால் ஹரிஷ் அந்த போட்டோ பற்றி டிடெக்டிவ் ஏஜென்சி மூலமாக விசாரிப்பதும் ஹரிஷ் இதை அப்படியே விடமாட்டாம் என்று கீதா கூட நினைத்திருக்க மாட்டாள். ஹரிஷ் கார் உள்ளே நுழைவது தெரிந்து கீதா, ஹை அத்தா வந்தாச்சு என்று குதித்தபடி ஓடி சென்று வாசல் கதவை திறந்தாள். ஹரிஷுக்கு கீதாவை பார்த்தவுடன் முகம் சுருங்கியது. பிருத்விகா ஹாலிலேயே நின்று கொண்டு அவர்களை பார்த்து கொண்டு இருந்தாள். ஹாய் அத்தா, ஏன் இன்னைக்கு லேட்டா வரீங்க? நான் வந்திருக்கேன்ல, அது கூட மறந்துட்டீங்களா என்று கேட்க, சாரி கீதா, எனக்கு வேலை அதிகம், நீ சாப்பிட்டியா என்று கேட்க, நான் சாப்பிட்டேன் அத்தா. அப்படின்னா தூங்க வேண்டியது தானே, ஏன் இன்னும் முழிச்சிருக்க என்று பார்வை பிருத்விகாவை குற்றம் சாட்டியது.
இல்ல அத்தான், உங்களுக்காக தான் முழிச்சிட்டு இருக்கேன் என்று கூற, நீ ஏன் எனக்காக முழிச்சிட்டு இருக்க, போ போய் தூங்கு, அனாவசியமா எனக்காக காத்திருப்பது எனக்கு பிடிக்காது என்று கூற, அத்தான் அப்ப பிருத்விகா மட்டும் முழிச்சிருக்கா, அவளை திட்ட மாட்டேங்கிறீங்க என்று கேட்க, கீதா என்ன பேசுற நீ, அவ என் பொண்டாட்டி, எனக்காக அவ வெயிட் பண்ணலன்னா தான் அவளை நான் திட்டணும். அத்தான் இவ மட்டும் குறுக்க வராம இருந்திருந்தா என்ன தானே நீங்க கல்யாணம் செஞ்சிருப்பீங்க என்று அப்பாவை போல் கேட்க, இந்த கேள்வியில் பிருத்விகா தான் அதிகம் அடி வாங்கினாள். உண்மைதானே, அந்த போட்டோ அனுப்பாமல் இருந்திருந்தால் கீதாவை தானே திருமணம் செய்து கொண்டிருப்பார் என்று எண்ணினாள். ஹரிஷ் அந்த கேள்விக்கான பதிலை சொல்லாமல், தேவையற்ற பேச்சு வேண்டாம் கீதா, போய் தூங்கு என்று சொல்லிவிட்டு நேரே பிருத்விகாவிடம் சென்று சாப்பாடு எடுத்து வை, ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு மேலே சென்று விட்டான். கீதா ரூமுக்குள் சென்று கதவை கொஞ்சம் திறந்து வைத்து ஹாலில் என்ன நடக்கிறது என்பதை பார்த்து கொண்டே இருந்தாள். ஹரிஷ் கீழே வந்தவன் பிருத்விகாவை பார்த்து சாப்பிட்டியா என்று கேட்க அவள் தலையசைத்தாள். அவனுக்கு பரிமாறிவிட்டு அருகிலேயே உட்கார்ந்திருந்தாள். அவன் ஏதோ சொல்ல வருவது போல் இருந்தது. அவனே சொல்லட்டும் என்று விட்டுவிட்டாள். பின் அவனே, மதியம் அண்ணா போன் பண்ணியிருந்தாங்க, உனக்கும் லேண்ட்லைனுக்கு பண்ணியிருப்பாங்க போல, நீ எடுக்கவில்லையாமா, அது வந்து அண்ணி கன்சீவா இருப்பதா சொன்னாங்க என்றான். பிருத்விகா இதை கேட்டதும் மிகவும் சந்தோஷப்பட்டாள். அவளுக்கு மதுவை பார்க்க வேண்டும் போல இருந்தது. ஆனால் முகம் உடனே வாடியது, அங்கே போக முடியாதே என்று. ஆனால் அவனோ, உனக்கு அண்ணிய பார்க்கணும்னு தோணுச்சுன்னா சொல்லு, போய் பார்த்துட்டு உடனே திரும்பிடலாம், இல்லைன்னா அடுத்த வாரம் நான் அங்க போவேன், அப்போது கூட என் கூட வருவதனாலும் சரி என்று சொல்லிவிட்டான். அவளோ, இல்ல நான் வரல, நீங்க மட்டும் போய் பார்த்துட்டு வாங்க என்று முடித்து விட்டாள். அவனும் அதோட பேச்சை நிறுத்திவிட்டு சாப்பிட்டு முடித்து எழுந்து கை கழுவ சென்றான். அவன் சாப்பிட்டு நேராக பிருத்வியின் அறைக்குள் நுழைய கீதா அதை பார்த்து கொண்டே இருந்தாள். கொஞ்ச நேரத்தில் பிருத்விகாவும் உள்ளே சென்று கதவை தாழ் போட்டு கொண்டாள். கீதாவிற்கு வயிறு எரிந்தது. அங்கே பிருத்வி முகத்தில் ஏதோ சிந்தனை, ஆனால் மனம் மட்டும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஹரிஷ் அதை கண்டும் காணாதவன் போல் இருந்தான். அவளோ ஹரிஷை பார்க்காமல் அவள் பாட்டுக்கு நடந்து கொண்டே இருந்தாள். பிருத்வி மதுவை பற்றித்தான் யோசித்துக் கொண்டே இருக்கிறாள். அதனால் வந்த மகிழ்ச்சி தான். அவளை பார்த்து ஹரிஷுக்கும் அந்த மகிழ்ச்சி ஒட்டி கொண்டது. அவன் பார்வை அவளையே தொடர்ந்தது. அவள் படுக்கைக்கு வந்த போதுதான் அவன் பார்வையை கவனித்தாள். அதில் தெரிந்த தாபம் அவளை சிவக்க வைத்தது. சிவந்த அவள் முகத்தை பார்த்து அவன் போதை கொண்டான். நின்று இருந்த அவள் கையை பிடித்து இழுத்து தன்மேல் போட்டுக் கொண்டான். அவன் நெஞ்சத்தில் முகம் புதைத்தவளை முகம் நிமிர்த்தி அவள் இதழில் கதை எழுத ஆரம்பித்தான். அதன் பின் இருவரும் அவர்கள் உலகத்துக்கு செல்ல காதலுடன் இணைந்தது இரு உடல்களும். அன்று ஹரிஷ் அவள் அறையிலேயே தங்கிவிட்டான். காலை கண் விழித்த இருவருக்கும் மனம் நிறைந்திருந்தது.
அன்று கீதா ஆபீஸ் செல்ல வேண்டிய நாள். முதல் நாளே லேட். பிரியங்காவிடம் ரிப்போர்ட் பண்ண அவள் அரை கதவை தட்டியவள் பிரியங்காவின் எஸ் கமின் என்ற வார்த்தையை கேட்டு உள்ளே சென்றாள். உள்ளே சென்ற கீதாவை பார்த்து புருவம் தூக்கினாள் பிரியங்கா. கீதாவோ, ஹாய் பிரியங்கா, நான் கீதா, ஹரிஷ் அத்தானுக்கு கசின் என்று கையை நீட்ட பிரியங்கா அதை கண்டு கொள்ளாமல் சோ what, இதுதான் எங்க ஆபீஸ் வர நேரமா என்றாள். கீதா அவளை பார்த்து, சி பிரியங்கா, இது அத்தானோட ஆபீஸ், இங்கு நான் நினைச்ச நேரத்துக்கு வர உரிமை இருக்கு, அதனால இதெல்லாம் கண்டு கொள்ளாதீங்க என்க. பிரியங்காவுக்கு கோபம் தலைக்கு ஏறியது. இது உன் அத்தானோட ஆபீஸா இருக்கலாம், நீ யாராக இருந்தாலும் எனக்கு கவலை இல்ல, ஆனா இங்க நான் வச்சதுதான் சட்டம், உன் அத்தானே நான் எடுத்த முடிவை மாத்த யோசிப்பாரு, அதனால உள்ள வரும்போதே உன் அதிகாரங்களை வெளியவே விட்டுட்டு வந்துடு, இப்போ போய் உன் இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம அட்டன் பண்ணு, HR கிட்ட உன்னோட சர்டிபிகேட் காஃபி கொடுத்துரு, நாளையிலிருந்து 9 மணிக்கு ரிப்போர்ட் பண்ணணும், Senior business analyst mister Yadav கிட்ட 1 month training இருக்கு, now you can go என்று கூறிவிட்டு லேப்டாப் ஸ்கிரீனில் முகத்தை திருப்பிக் கொண்டாள். கீதாவுக்கே பிரியங்காவை பார்த்து பயம் வந்துவிட்டது. ஹரிஷின் நம்பிக்கைக்கு ஏற்றவர்கள் என்று எண்ணிக்கொண்டாள். கீதா சென்றதும் பிரியங்காவின் முனம் யோசனையில் ஆனது. ஏனெனில் 2 வருடத்துக்கு முன் இந்த கீதாவின் அப்பா ஹரிஷை வந்து பார்த்ததாகவும் அதன் பின் தான் பிருத்வியும் ஹரிஷும் பிரிந்ததாகவும் அஸ்வத் சொன்னான். அது மட்டுமில்லை, பிருத்விகா ஏதோ ஹரியின் சொத்துக்கள் மேல் ஆசைப்பட்டது போல் சொன்னான். ஆனால் பிருத்விகா அந்த மாதிரி பெண் இல்லை. ஒருவேளை ஹரிஷ் பிருத்விகா பிரிவில் இந்த கீதாவுக்கும் அவள் அப்பாவுக்கும் ஏதாவது தொடர்பு உள்ளதோ, பார்க்கலாம், என்னால் ஏதாவது செய்ய முடியுமா என்று. ஹரிஷ் செய்த உதவிக்கு நான் செய்யும் கைமாறாக இருக்கட்டும் என்று எண்ணியவளின் மனமோ பின்னோக்கி சென்றது. பார்க்கலாம் ஹரிஷ் அப்படி என்ன உதவி செய்தான், அதற்கு பிரியங்கா என்ன செய்வாள் என்றெல்லாம். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.